அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீ சங்கர் உங்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறேன். கடந்த இரண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம சிவராத்திரியை கொண்டாடி முடித்தோம். மகா சிவராத்திரியை மிகச் சிறப்பாக அற்புதமான ஒரு விஷயம் இந்துக்களுக்கு. ஆக அன்றைக்கி மகா சிவராத்திரிக்கு வந்து விரதம் இருந்து சிவபெருமானை நாம் வழிபடும் பொழுது நமக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது என்பதை நாம் நம்புகிறோம். அதற்காகத்தான் நாம் இந்த சிவராத்திரியை நம்ம கொண்டாடுறோம். ஆனால் இந்த சிவராத்திரிக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இந்த மக்கள் வந்து அந்த சிவராத்திரினா என்ன அப்படின்றத புரிந்து நடந்து கொள்கிறார்களா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அப்போது சிவராத்திரி அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா விரதத்தோடு ஒரு தொடர்புடைய ஒரு விஷயம். விரதம் அப்படின்னா நாம் வந்து உணவை மறுத்து எளிய வகையிலே உணவு ஜீரணம் பண்ணக்கூடிய ஒரு உணவுகளை மட்டும் எடுத்துட்டு அன்னைக்கு வந்து தியானத்திலே ஈடுபடக்கூடிய ஒரு நிலை தான் மகா சிவராத்திரி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் நாம் கண்ணுற்ற வகையில் பார்த்திங்க அப்படின்னா ஆங்காங்கே பார்த்திங்க அப்படின்னா தடபுடலாக வந்து உணவு வகைகள்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து பரிமாறப்பட்டிருக்கிறது. நீங்கள் உணவை பரிமாறுங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பட் எனக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து ரொம்ப சந்தோஷம், உணவு கிடைக்காதவர்களுக்கு உணவு கிடைக்கிறது அந்த நாளில் வந்து அப்படின்ற போது பார்த்திங்கன்னா அது ஒரு சிறப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது விரதம் அப்படின்றத வந்து நாம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, மாதத்தில் வந்து ஒரு நான்கு நாட்கள் ஒரு ஐந்து நாட்கள் வந்து விரதம் அப்படின்றத நாம் இருந்தோம்னா, இப்போ உதாரணமாக வந்து ஒருத்தர் வந்து மூன்று வேளையும் நல்லா உணவை நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். அவருடைய உடம்புல வந்து கழிவுகள்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா விரதம்ன்றதை வந்து மேற்கொள்ளணும். பட் இந்தியாவில் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலான இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்று வேளை உணவே கிடைக்காத மக்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு வேளை உணவு, இரண்டு வேளை உணவு மட்டும் கிடைத்து அந்த பார்ஷியாலிட்டி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு வேளை உணவு சாப்பிடக்கூடிய அளவில் அவர்களுக்கு வசதி, இல்லாதவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேளை உணவுக்கே அவர்கள் வந்து சிரமப்படக்கூடிய ஒரு நிலை. அந்த வகையில் பார்த்தபோது இந்த மகா சிவராத்திரிக்கு அவங்களுக்கு உணவுலாம் இந்த மாதிரியான ஏழை எளியவர்களுக்கு உணவு கிடைக்கிறதுன்றது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். அதை நாம் ஏற்பட ஏற்றுக்கணும். ஆனால் உண்மையிலேயே நாம் இந்த மகா சிவராத்திரிக்கு நாம் என்ன பண்ணணும்? அதே மாதிரி வார மாதத்தினுடைய ஐந்து தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தபோது அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, மாத சிவராத்திரி, இந்த ஐந்து தினங்கள் வந்து நாம் வந்து உபவாசம் இருக்க வேண்டும்.
இந்த உபவாசம் ஏன் இருக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய நம்முடைய சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மூன்று வேளை உணவுகள் வந்து நாம் நேரம் காலம்லாம் பார்க்காம நாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த உணவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வயிற்று வயிறு மண்டலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதீதமான ஒரு வேலை பளுவை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இன்றைக்கி நாம் வந்து நம்முடைய உணவு முறைகள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி போன்ற விஷயங்கள்லாம் சாப்பிட்றோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனடியாக வந்து ஒரு டீ, பிஸ்கட் போன்ற விஷயங்கள்லாம் நாம் உள்ளே எடுத்துக்கிறோம். மதிய உணவு நல்லபடியாக சாப்பிட்றோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் வந்து காஃபி, டீ, பஜ்ஜி, போண்டா போன்ற விஷயங்கள்லாம் நாம் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இரவு வேளை உணவு. அப்போ ச யதார்த்தமாக பார்த்தபோதே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐந்து வேளை உணவுகள் நாம் எடுத்துக்கிறோம். இந்த ஐந்து வேளை உணவுகளை வந்து நாம் எடுக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் வந்து நம்ம நாட்டில் வந்து மோசமான வியாதிகள் அதிகமாகின அப்படின்றத வந்து இன்றைக்கி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து சர்க்கரை வியாதி மிக அதிகமாக நம்முடைய நாட்டிலே இருக்கிறது அப்படின்னா அதற்கு வந்து வரைமுறை இல்லாமல் உணவை உட்கொள்ளும் விதம் இந்த மக்களிடையே அதிகரித்திருக்கிறது அப்படின்றத தான் வந்து நாம் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ என்ன மாதிரியான உணவுகள் வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, அதீதமாக ப்ராசஸ் செய்யப்பட்ட அப்படின்னு உணவுகளை வந்து ரொம்ப அதீதமாக எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா இந்த பிஸ்கட்ஸ் போன்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹைலி ப்ராசஸ்டு ஃபுட்டு. இந்த ஐஸ்கிரீம், பிஸ்கட்டு, பஜ்ஜி, போண்டா, பஃப்ஸு, ச சமோசா இது எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதீதமாக உங்களுக்கு ப்ராசஸ் செய்யப்பட்ட உணவுகளாக நாம் எடுத்துக்கிறோம். எண்ணெயில் பொரித்து வறுத்து நாம் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான உணவுகள் எடுக்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அதை ஜீரணிக்கின்ற தன்மை நம்முடைய வயிறில் இருக்கிற நுண்ணுயிரிகள். இப்போ உதாரணமாக என்ன இது நுண்ணுயிரிகள்? நான் சாப்பிட்ற சாப்பாடை நான் தானே ஜீரணிக்கிறேன், இதில் என்ன நுண்ணுயிரிகள் அப்படின்ற வார்த்தையை நீ சொல்கிற அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவை நம்ம வயிற்றில் இருக்கிற கோடான கோடி நுண்ணுயிரிகள் தான் நம்மளை வந்து அந்த உணவை வந்து ஜீரணித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த சத்துக்களின் மூலமாக அந்த மனோநிலை என்ற விஷயத்தை வந்து நம்முடைய மூளையில் வந்து பதிய வைக்குது. இதுதான் மனிதனுடைய அந்த மூடு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அந்த மனோநிலை மாற்றத்திற்கான ஒரு அடித்தளம்ன்றது வந்து என்ன அப்படின்னா, நாம் சாப்பிட்ற சாப்பாடு, எந்த மாதிரியான உணவுகள் நாம் சாப்பிட்றோமோ அந்த சாப்பாட்டினுடைய தன்மையில் தான் நம்முடைய அந்த சிந்தனைகள் இருக்கும் அப்படின்றத இன்றைக்கி அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதைத்தான் வந்து அன்றைக்கே வந்து நம்முடைய ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சி இந்த மாதிரி வந்து உணவுகள் வந்து சாப்பிட்டா கூட இந்த மாதத்தில் வந்து ஐந்து நாட்கள் வந்து இவர்கள் வந்து விரதம் என்று சொல்லக்கூடிய நிலையில் அனுசரித்தாங்க அப்படின்னா அவர்களுடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த கழிவுகள் எல்லாம் சரிவர நீக்கப்படும். அதே நேரத்தில் அந்த வயிறுக்கு வந்து ஜீரணத்தை மீறி டீடாக்சிஃபிகேஷன் என்று சொல்லக்கூடிய நஞ்சு நீக்கும் அந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து அது செஞ்சுக்கும். இப்போ இன்றைக்கு பார்த்திங்க அப்படின்னா அறிவியலில் வந்து Autophagy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. Autophagy அப்படின்னா என்ன அப்படின்னா, இயற்கையாக நம்முடைய உடம்பில் இருக்கின்ற அந்த கழிவுகளை நம்முடைய செல்கள் தின்று அதை சுத்தப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சி தான் Autophagy அப்படின்னு பேர். அப்போது அது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து பதினாறு மணி நேரம், குறைந்தபட்சம் பதினாறு மணி நேரம் அவன் வந்து உணவை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது அந்த பதினாறு மணி நேரத்துக்கு பிறகு இந்த உடம்பிலே இருக்கின்ற செல்கள் இந்த உடம்பிலே சேர்த்து வைக்கப்பட்டிருந்த கழிவுகள், அதாவது ஜீரணிக்கப்படாத கழிவுகள், வெளியேற்ற முடியாத கழிவுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த உடம்புல இருக்கும் பொழுது அதை தின்று அவைகள் பசியாறக்கூடிய நிலை தான் Autophagy. இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் அந்த ஆட்டோபேஜியை கண்டுபிடிச்ச அந்த விஞ்ஞானிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நோபல் பிரைஸை வழங்கியிருக்காங்க. இதில் ஒரு என்ன ஒரு ரகசியம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்டோபேஜியை வந்து நம்முடைய உடம்புல வந்து சுய அந்த நஞ்சு நீக்கும் அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நம்மளுடைய உடம்புல நடக்கணும். இது எப்படின்னா, ஒரு குளத்துல வந்து கழிவுகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குளத்துல இருக்கிற மீன்களே அந்த கழிவுகளை வந்து தின்று அவைகள் வந்து உயிர் வாழும். அதே மாதிரி நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற செல்கள், நம்முடைய உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய பத்து ட்ரில்லியன் ஐம்பது ட்ரில்லியன் செல் வந்து நம்முடைய உடம்புல செல்களாக இருக்கிறது. ஆனால் ஐநூறு ட்ரில்லியன் நுண்ணுயிர்கள் நம்முடைய உடம்புல எல்லா உறுப்புகள்லையும் அது அதனுடைய பணிகளை வந்து நம்ம செல்களுக்கு கூட துணை புரிகின்ற பணிகளை அது செஞ்சிட்ருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வயிற்றுக்கு, நம்முடைய வாய்க்கு நம்ம போடுறோம் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐசியூ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நம்முடைய சமையலறை தான் நம்முடைய ஐசியூ. அதே நேரத்தில் நாம் எதை வந்து இந்த வாய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாய் தான் நம்மை பாதுகாக்கின்ற ஒரு கேட்டு. அதாவது நம்முடைய உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை இந்த வாயில் நாம் போட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், நாம் மென்று தின்னுடுறோம். நாம் நம்ம இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதீதமான சர்க்கரை வந்து ரொம்ப அதீதமாக கூட்டப்பட்ட உணவு வகைகள், காரம் போன்ற விஷயங்கள்லாம் அதீதமாக இப்போ சேர்க்கப்பட்ட உணவுகள், எண்ணெய் போன்றதெல்லாம் அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவுகள், இந்த மாதிரி உப்பு, காரம், அதே மாதிரி சர்க்கரை போன்றதெல்லாம் நம்முடைய உடம்புக்கு தேவையான அளவை விட அதீதமாக சேர்த்து இந்த உணவுகளை நாம் கொடுக்கறதுனால தான் இந்த வயிற்றில் இருக்கிற நுண்ணுயிரிகள் என்ன பண்ணும், நன்னு இந்த நம்ம வயிற்றில் பார்த்திங்க அப்படின்னா கெட்ட பாக்டீரியாவும் இருக்குது, நல்ல பாக்டீரியாவும் இருக்குது, நல்ல நுண்ணுயிரிகளும் இருக்குது, கெட்ட நுண்ணுயிரிகளும் இருக்குது. அப்போது ஒரு ஒரு விதமான அடிக்ஷனை வந்து நாம் ஏற்படுத்துகிறோம் நம்மளுடைய உடம்புக்கு. உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு பப்ஸு சாப்பிட்றவங்க, அதே மாதிரி வந்து அஜினமோட்டோ உணவுகள்லாம் சாப்பிட்றவங்க, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சம்சா போன்ற உணவுகள் சாப்பிட்றவங்க, இந்த குர்குரே போன்ற விஷயங்கள்லாம் சாப்பிட்றவங்களாம் பார்த்திங்கன்னா அதீதமாக அந்த உணவுகளை சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது எங்கேருந்து வருது அப்படின்னா நம்முடைய வயிறில் இருக்கின்ற கெட்ட நுண்ணுயிர்கள்லாம் இந்த சர்க்கரை போன்ற உணவுகள், அதீதமான உப்பு போன்ற உணவுகள் அவைகளுக்கு வந்து மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி நாம் அது வந்து நமக்கு ஃபுட் கார்விங்னு சொல்லுவாங்க. ஃபுட் கார்விங் அப்படின்னா கவர்ந்து இழுக்கும். இப்போ உதாரணமாக இந்த ட்ரெயினில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சம்சா விற்றுட்டு போவாங்க. அந்த சம்சா அந்த எண்டில் வரும்போதே நாம் ரெண்டு சம்சா வாங்கி சாப்பிடணும் போல தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் வந்து அந்த வாசனைகளை வந்து அதில் கூட்டி அந்த சம்சாவை நாம் சாப்பிடக்கூடிய அளவில் தூண்டுவாங்க. இதுக்கு நாம் ஒரு நாள் ரெண்டு நாள் நாம் பழகிட்டோம் அப்படின்னா அந்த சம்சாவை நாம் விடவே மாட்டோம். அப்போ இந்த மாதிரியான சம்சாலாம் என்ன பண்ணுது அப்படின்னா நம்முடைய வயிறில் போயிட்டு சரியான நொதியாக மாறாமல், நல்ல குளுக்கோஸாக மாறாமல் அவைகள் ரத்தத்தில் சுற்று அப்படியே சுற்றிட்டு இருக்கும். இந்த குளுக்கோஸ்களை நம்முடைய செல்களுக்கு அனுப்பக்கூடிய அந்த இன்சுலின் அப்படின்ற இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்சுலின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குளுக்கோஸ்களை தரம் பிரித்து பார்க்கும். இது உண்மையிலேயே இந்த செல்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடியதா அல்லது தீமை செய்யக்கூடியதா அப்படின்னா இவை தீமை செய்யக்கூடியது. காரணம் என்னென்னா அதீதமான உப்பு, அதீதமான சர்க்கரை, அதீதமான ப்ராசஸ் பண்ணது, எண்ணெயில் வறுக்கப்பட்ட பொரிக்கப்பட்ட அப்படின்றதுனால இவை வந்து ரிஜெக்ட் பண்ணும். அப்போ வந்து நாம் என்ன பண்ணுறோம், இந்த செல்களுக்கு உள்ளே போகாத இந்த சர்க்கரைகளை நாம் என்ன பண்ணுறோம், டெஸ்ட்டு பண்ணுறோம். டெஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுறோம், உடனே ஒரு மருந்து மாத்திரைகளை போடுறோம். இந்த மருந்து மாத்திரைகள் என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து இந்த கெட்ட குளுக்கோஸ்கள்லாம் நம்முடைய உடம்புல இருக்குது பார்த்தீங்களா, அந்த குளுக்கோஸ்களை லஞ்சம் கொடுத்து உள்ளுக்குள்ள த நம்முடைய செல்களுக்கு தள்ளுகின்ற வேலையை நம்ம அது வந்து செய்யும். அப்போ என்ன பண்ணோம், இந்த இன்சுலின், இந்த நாம் கொடுக்குற மருந்துகள் என்ன பண்ணோம், இந்த இன்சுலினை ஏமாற்றிட்டு இந்த கெட்ட அந்த கொலஸ்ட்ரால், அந்த கொழுப்பு அல்லது வந்து அந்த குளுக்கோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இவை எல்லாத்தையும் வந்து அந்த செல்களுக்கு உள்ளுக்குள்ளே தள்ளும். இந்த மாதிரி போகிற அந்த குளுக்கோஸ்கள், கெட்ட குளுக்கோஸ்கள் இந்த செல்களுடைய தன்மையே, அதாவது அந்த செல்லில் இருக்கிற அந்த மைட்டோகாண்ட்ரியல் டைஜஷன்னு ஒன்று நடக்கும். அந்த இடத்துல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய ஆக்சிடே ஆக்சிடேட்டிவ்னா என்னென்ன, அதாவது நம்மளுடைய உடம்புல வந்து ஆக்சிடேஷன், செல்களில் வந்து ஆக்சிடேஷன் உற்பத்தி ஆகும். உற்பத்தினா அதாவது அது அமிலத்தன்மையாக மாறி அந்த செல்களை அரித்து எடுக்கும். ஆக்சிடேஷன் அப்படின்ற போது அதை அரித்து எடுக்கும். அப்போ அதனால தான் நாம் என்ன பண்ணுறோம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நாம் சாப்பிடணும். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை வந்து அதிகமாக இந்த காய்கறி, பழங்கள் போன்ற விஷயங்களில் நார்ச்சத்து பூ விஷயங்கள், நார்ச்சத்து உள்ள அந்த கீரை வகைகள்லாம் இருக்குது. இப்போ உதாரணமாக நாம் வந்து பழ வகைகள் உதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பர்பிள் கலரில் இருக்கிற, அந்த வயலட் கலரில் இருக்கிற அந்த பக பழ வகைகள்லாம் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மூன்று வேளையும் இந்த சர்க்கரை அதிகமாக இருக்கிற உணவுகள், அதே மாதிரி கார்போ கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிற உணவுகள் என்ன, அல்லது அதீதமாக ப்ராசஸ் செய்யப்பட்ட உணவுகள் நாம் எடுத்துக்கிட்டு நாம் என்ன பண்ணுறோம், இந்த பழ உணவுகளை நாம் தவிர்த்துடுறோம். இந்த மாதிரி பழ உணவுகளை தவிர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு உடம்புக்கு கிடைக்க வேண்டிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் கிடைக்காம நம்முடைய உடம்புல ஏற்கனவே என்ன பண்ண நாம் சாப்பிட்ட இந்த அதீதமான சர்க்கரை, உப்பு, கொழுப்பு போன்ற விஷயங்கள்லாம் அந்த ஸ்ட்ரெஸ், அந்த செல்களை வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிற நிலையில் அந்த மன அழுத்தம் அந்த செல்களுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த செல்கள் வந்து ஒரு செல்லு இன்னொரு செல்லாக பிரியும் பொழுது அந்த செல்களை கெட்ட செல்களாக மாற்றுகின்றன. இவைகள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய ரணங்கள் ஆமா ஆறுறதுக்கு ஒரு காரணம். இந்த ரணங்கள் அப்படின்னா இப்போ வெளியில் வந்து ஒரு அடிபட்டுருச்சுன்னா ஒரு புண்ணாயிடுது, அப்போ என்ன ஆயிடுச்சு, ரணமாயிடுச்சுன்னு அர்த்தம். இதே மாதிரி உடம்பு உள்ளுக்குள்ளே எந்த இடத்துல வீக்கான செல்கள் இருக்கோ அந்த இடத்துல ரணங்களாகி அந்த நேரத்தில் வந்து நாம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லக்கூடிய இந்த பழ உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளாமல் இதே மாதிரி ஒரே மாதிரி உணவுகளை நாம் இரவுகளில் வந்து பிரியாணி போன்ற விஷயங்கள் சாப்பிட்றது, அதீதமாக பீஸா பர்கர் போன்ற விஷயங்கள் சாப்பிட்றது, அதிகமாக ப்ராசஸ் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம் போன்ற விஷயங்கள், ப இந்த பஜ்ஜி போண்டா சம்சா போன்ற விஷயங்கள், பப்ஸ் போன்ற விஷயங்கள், அதே மாதிரி வந்து பேக்குடு இந்த பிஸ்கட்ஸ் போன்ற விஷயங்கள்லாம், அதீதமாக ரொட்டி போன்ற விஷயங்கள்லாம் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த உடம்புல அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகி அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் ஆகி அது வந்து கேன்சர் நிலைக்கு வரைக்கும் போகிறது அப்படின்றத இன்றைக்கி விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்போது இதே தான் தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த விரதம் போன்ற விஷயங்களை இந்த நல்ல நாட்களில் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ ஏகாதசி விரதம். ஏகாதசி அன்னைக்கு நாம் பழங்களை உண்டு நாம் விரதம் இருந்தோம் அப்படின்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்த உடம்புல கிடைக்கும். நம்முடைய பழங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரக்டோஸ் என்று சொல்லக்கூடிய நிலையில் அதனுடைய சத்து பொருட்கள்லாம் இருக்கும். இவைகள்லாம் என்ன பண்ணும், நம்முடைய உடம்புக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்களாக வேலை செய்யும். அதாவது உடம்புல இருக்கிற ரணத்தை ஆற்றுவதற்காக வேலை செய்யும். அதே மாதிரி தேங்காய் பழம் போன்ற உணவுகள். ஆக இந்த ஐந்து தினங்கள் இந்த மகா சிவராத்திரி அப்படின்ற அன்னைக்கு என்ன சாப்பிடணும் அப்படின்னா வெறும் தேங்காய் பழம், அப்படி இல்லை அப்படின்னா பழ உணவுகள், இந்த மாதிரி ஈவன் பால் கூட சாப்பிடக்கூடாது, இளநீர் போன்ற விஷயங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக நாம் நல்லா நடந்து ஒவ்வொரு கோயிலாக நாம் போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த நஞ்சுகள்லாம் நீங்கி உடம்பு வயிறு என்ன பண்ணும், அந்த Autophagy என்று சொல்ல வயிற்றுக்கு என்ன பண்ணும், நாம் வந்து திட உணவு போடலை அப்படின்னா வயிறு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அந்த நேரத்தில் ஒரு பதினாறு மணி நேரத்தை கடக்கும் பொழுது அந்த ஆட்டோபேஜின்ற எஃபெக்ட் வந்து நமக்கு வரும். இதை நம்ம உடனடியாக நாம் கடைபிடிக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, நாம் வந்து வருஷகாலம் வருஷம் ஃபுல்லாக உதாரணமாக இன்றைக்கி வந்து ஒரு நாற்பது வயசில் இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து விரதம்ன்றதே சுத்தமாக இல்லாமல் எல்லா நாட்கள்லேயும் மூணு வேளை உணவு சாப்பிட்டுக்கிட்டே வாழ்ந்திருப்பார். அவர் என்ன பண்ணுவார், ஒரு நாள் உணவு வந்து நாம் கட் பண்ணோம்னா உடனே அவருக்கு பலகீனமாக ஆகிடும். காரணம் என்னென்னா, இது நாள் வரைக்கும் நம்ம உடம்புக்கு வந்து தன்னைத்தானே சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை நாம் சொல்லிக் கொடுக்கவே இல்லை, நம்ம அலோ பண்ணுறதே இல்லை. உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ள நாம் அலோ பண்ணுறதே கிடையாது. அதே நேரத்தில் உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளுறதுக்கு ஒரு பேதியோ ஒரு சளியோ ஒரு ஜுரமோ வந்ததுன்னா உடனே என்ன பண்ணுறோம், அதுக்கு வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் போட்டு விட்டு விட்டுறோம். இந்த ஆன்டிபயாட்டிக் போட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா வயிற்றில் இருக்கிற நல்ல நுண்ணுயிரிகளும் அது போய் கொன்னுடும். உதாரணமாக நீங்கள் ஜுரத்துக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் எடுத்துட்டீங்க அப்படின்னா மூணு நாள் கழித்து உங்களுக்கு வந்து வாயில் வந்து சுவை உணர்வே இருக்காது, வயிறு வந்து அப்படியே மந்தமாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா அதனால தான் ஜுரம் இருக்கிற நேரத்தில் கஞ்சி சாப்பிடுங்கன்னு சொல்கிறது. அப்போ வயிற்றில் இருக்கிற எல்லா நுண்ணுயிரிகளும் அந்த ஆன்டிபயாட்டிக்ஸ் கொன்னுடும். அது சரியாகிறதுக்கு இந்த ஜுரம் மூணு நாள் அப்படின்னா அந்த ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்டதுனால ஏற்பட்ட இந்த பின்விளைவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து நாள் வரைக்கும் இருக்கும். ஒரு பத்து நீங்கள் நீங்களே அனுபவப்பட்டிருப்பீங்க. ஜுரம் நல்லா வருது, சிவியராக ஜுரம், ஒரு மூணு நாள் நல்லா ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்ருப்பீங்க, பத்து நாள் வரைக்கும் உங்கள் குடலில் இருக்கிற அந்த ஜீரண பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து கேஸ் போச்சுன்னா ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த உடம்புல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே போயிடுச்சு, உடம்புல இருக்கிற அந்த நுண்ணுயிர் எல்லாமே போயிடுச்சு அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். அப்போ நாம் நமக்கு வந்து உடல் வந்து தன்னைத்தானே குணப்படுத்தக்கூடிய, தன்னைத்தானே சுத்தப்படுத்தக்கூடிய சில வியாதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த சிக்னல்கள், அதை வந்து வியாதி அப்படின்னு சொல்லிட்டு அதை நாம் நிறுத்துறதுனால்தான் இந்த செல்களுக்கெல்லாம் வந்து அதீதமான ஆக்சிடேஷன் அதிகமாகி ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அவைகள் மிகப்பெரிய கொடிய க்ரானிக் டிசீஸாக மாறுது அப்படின்றத வந்து இன்றைக்கி அறிவியல் உலகம் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் இந்த மகா சிவராத்திரியாக இருக்கட்டும், அல்லது வந்து ஏகாதசியாக இருக்கட்டும், அல்லது பௌர்ணமியாக இருக்கட்டும், அல்லது அமாவாசையாக இருக்கட்டும், நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பழ உணவுகள், நார்ச்சத்து உணவுகள், பாதி அவிச்சு அவிக்காம உணவுகள், ஆவியில் வேக வச்ச உணவுகள் முதல்ல எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்முடைய பழக்கத்தை நாம் மாற்றணும் அப்படின்னா நாம் இன்றைய காலகட்டத்தில் அதீதமான கேன்சர் போன்ற வியாதிகள், இந்த சர்க்கரை வியாதி, இந்தியா வந்து கேபிட்டல் ஆஃப் சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு, டயபெட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் வேர்ல்டு அப்படின்ற அளவுக்கு இல்லாமல் நாம் அறிவோட, இந்த அறிவை நம்ம எதுக்கு கொடுத்துருக்கான் இறைவன்? இந்த இயற்கை இறைவன் தான் கொடுத்துருக்கான். இந்த இயற்கை இறைவன் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இதை கொடுக்கல, பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகளாக தான் இந்த செல்லுன்றதை ஒன்று கண்டுபிடிச்சி, அந்த செல்லில் வந்து ஜீரணம்ன்றதை ஒன்று கண்டுபிடிச்சி, மைட்டோகாண்டீரியா அப்படின்ற ஒரு அந்த சமையலறை உள்ளுக்குள்ளே வந்து மைட்டோகான் செல்களில் இருக்கிற அந்த மைட்டோகாண்டீரியா தான் செல்களுக்கான சமையலறை. அதுக்கு வந்து குளுக்கோஸ் அப்படின்ற ஒரு பொருள் வரணும், அதுக்கு வந்து ஏடிபி அப்படின்ற ஒரு சர்க்கரை உணவு, சர்க்கரையாக அதை வந்து மாற்றணும் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த செல்களை வடிவமைச்சிருக்கான் இயற்கை இறைவன். பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது நடந்திருக்கு. அதற்கப்புறமா வந்து நுண்ணுயிரிகள் வந்து நம்மளோட செல்களில் ஒன்றா சேர்ந்து செல்களும் நுண்ணுயிரிகளும் இணக்கமாக இந்த எஞ்சான் உடம்புல வாழறது தான் உள் அக வாழ்க்கை அப்படின்றத நமக்கு உடம்ப வாழ்க்கையாக கொடுத்துருக்கு. இது தெரியாமல் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் தான் எல்லா வேலையும் செய்கிறேன், நான் தான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு நான் நினச்சேன்னா நான் எனக்கு சாராயம் குடிப்பேன், நான் நினச்சேன்னா கத்தி எடுத்து வெட்டுவேன், நான் ரவுடியாக மாறுவேன், அதுவாக மாறுவேன், இதுவாக மாறுவேன்னு ஆணவத்துலேயும் அகங்காரத்துலேயும் நம்ம உயிர் என்னான்றது தெரியாமல், நம்ம உடம்புடைய தன்மை என்னன்றது தெரியாமல் ஆணவத்தில் அழியிறோம். இந்த ஆணவத்தில் நாம் அழிஞ்சு போயிட்டுருக்கிறோன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஞானிகள்லாம் வந்து இந்த மாதிரியான நாள்லாம் நட்சத்திரம்லாம் பார்த்து இந்தந்த தினத்துக்கு இப்படி இப்படிலாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மனித உணர்வோடு இருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இரவு பன்னிரெண்டு மணிக்கு வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டு அதற்கப்புறமா அதற்கு மேலே வந்து ஒரு மதுவெலாம் குடிக்கிற பழக்கம்லாம் பல பேருக்கு இருந்துகிட்ருக்குது.
இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாட்டில் அதீதமான மதுவுக்கு அடிமையானவர்கள்லாம் ஏராளமான இருக்காங்க. அதே போல் அந்த அசைவ உணவுகள் மிக அதீதமாக வாட்டி வதைக்கப்பட்ட அசைவ உணவுகள், நீண்ட நாளுக்கு முன்னாடி தயார் செய்யப்பட்ட அசைவ உணவுகள், அதாவது ஒரு சில ஹோட்டல்களில் சில இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவுட்லெட்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த கறிகள்லாம் பதப்படுத்தி ஃப்ரீசரில் வச்சுருவாங்க. அதை வந்து எடுத்து அன்றைக்கி அங்கே போகிற விருந்தினர்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நுண்ணுயிரிகள் வளரக்கூடிய அளவில் இருக்கிற அந்த இதெல்லாம் இன்னும் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் நமக்கு அதீதமான நோய்கள்லாம் வருது. அப்போது நாம் இந்த மகா சிவராத்திரி போன்ற விஷயங்கள் அல்லது அமாவாசை போன்ற விஷயங்கள் அல்லது இந்த மாதிரியான ஒரு நா தினங்களில் அந்த விரதம் என்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு நமக்கு நன்மை செய்யக்கூடிய அளவில் பழ உணவுகளை நாம் சாப்பிட்டுட்டு பால்களை கூட நாம் விளக்கணும். பால் விளக்க வேண்டும். பால்னால் நமக்கு தேங்காய் பால் தான் நமக்கு உண்மையான பால். அப்போது தேங்காய் பழம் மிகச்சிறந்த உணவு. என்னைக்கு? விரத தினங்களுக்கு. ஒரு மா மகா சிவராத்திரிக்கு வந்து நாம் இருக்கிறோன்னா அன்றைக்கி தேங்காய் பழம் தான் சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா பழ வகைகள் சாப்பிடணும். அப்படியும் இல்லைன்னா எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை நாம் எடுத்துக்கணும். இதை நாம் பதினாறு மணி நேரம் பதினாறு மணி நேரம் நாம் இருந்து நாம் இந்த உடம்புக்கு வந்து அந்த தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும், தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொள்ளும் அந்த Autophagy என்கின்ற அந்த ஒரு நிலைக்கு இந்த உடம்பை கொண்டு செல்கிறதுக்கு தான் இந்த இதெல்லாம் பண்டிகைகள்லாம் நமக்கு கொண்டு கொடுத்துருக்காங்க நம்முடைய முன்னோர்கள் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு பிரியாணி சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஏன் வந்து அமாவாசைக்கு, பௌர்ணமிக்கு, ஏகாதசிக்கெல்லாம் வந்து பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, உடம்பு அன்னைக்கு தான் வந்து இந்த கிரக சூழ்நிலைகள், இந்த உடல் அமைப்பு இவையெல்லாம் டீடாக்சிங் மோடுக்கு போகும். அன்றைக்கே வந்து அதாவது ஒருத்தன் முடியலன்னு சொல்லிட்டு துப்புறான் வெளியில், அவனுக்கு போட்டு வாயில் போட்டு அடைக்கிறான் அப்படின்னா என்ன ஆகும்? அவன் செத்து தான் போகுவான். அந்த மாதிரி தான் இன்றைக்கி செத்துட்ருக்குறாங்க. நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற செல்கள் சாவுது. இதனால தான் இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வயோதிகம் வருது. இன்றைக்கி முப்பது நாற்பது வயசில் வந்து இன்றைக்கி இறப்பவர்கள் அதிகமாகிட்டாங்க. உதாரணமாக இன்றைக்கி நண்பர் வந்து ஒருத்தர் தமாஷா சொன்னார், ஃபாரினில் வந்து சரக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறான், அவன்லாம் நூறு வயசு வாழறான். ஏன்னா அவனுடைய சீதோஷ்ண நிலையில் அந்த மாதிரி பனி பிரதேசம், அங்கே வந்து திராட்சையில் தயாரிக்கப்பட்ட ஒயின்களாக அவன் சாப்பிட்றான், அவன் நூறு வருஷம் வாழறான். பாண்டிச்சேரியில் வந்து அங்கேயும் வந்து சரக்கு கிடைக்குது, அங்கே மக்கள்லாம் கொஞ்சம் வசதியானவங்களாம் போய் சாப்பிட்றாங்க, அங்கேயும் வந்து ஒரிஜினலான சரக்கு கிடைக்குது, அவங்க ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசுக்கு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வெறும் கெமிக்கலில் தயாரிக்கப்பட்ட போதை பொருட்களை வந்து இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க இந்த மக்கள். அதனால தான் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே எல்லாரும் இறந்து போகிறாங்க. எவ்வளோ பேர் இன்றைக்கி இந்த போதை பழக்கத்துக்காகவும் குடிப்பழக்கத்துக்காகவும் இறங்கி அவர்களுடைய குடும்பத்தை வந்து நடுத்தெருவில் நிறுத்திட்டு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்குள்ளே இறந்து போகிற மக்கள் வந்து இங்கே தான் ரொம்ப அதிகம். மக்களே, இந்த நாட்டில் தான், நம்ம தமிழ்நாட்டில் தான் சித்தர் பெருமக்களும் ஞானியர் பெருமக்களும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லக்கூடிய அந்த வள்ளலாரும் வாழ்ந்த ஒரு இடம் இது. இந்த பூமியில் பிறந்த நாம் நமக்கு நாமே கொல்லி வைக்கிற மாதிரி நமக்கு நாமே விஷத்தை கொடுத்து நாம் செத்துட்ருக்கிறோன்றது தான் இந்த ஒரு இன்னைக்கு நிலவர ஒரு நிலையாக இருக்கிறது. அதை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த விரத தினங்களையும் இந்த மாதிரியான ஒரு சிவராத்திரி போன்ற விஷயங்களையும் முறையாக புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நம்முடைய நடவடிக்கைகளை நாம் அமைத்து கொண்டோமானால் நாம் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற கழிவுகளை நீக்கி நம்முடைய மனக்கழிவுகளை நீக்கி மனிதனாக மாறலாம். இன்றைக்கி நாம் எல்லாம் மனுஷனாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்றது இன்றைக்கு நடக்கின்ற இந்த அரசியலும் உலகளாவிய நிலை நிலையில் இருக்கிற அரசியலும் நீங்களே பார்த்து நீங்களே புரிஞ்சுக்கோங்க. பதிமூணு வயசு பெண்கள்லேருந்து பதினாறு வயசு பெண்கள் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தீவில் அவர்களை கொடுமைப்படுத்தி உலகத் தலைவர்களுக்கெல்லாம் அவர்களை இர இரையாக்கக்கூடிய அவல நிலைகள்லாம் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அப்படின்னா மனிதன் மனிதனாக இருக்கிறானா அல்லது மிருகத்திலும் கேடாக இருக்கிறானா என்பதை நீங்களே இந்த உலகிய சிந்தனைகளை எல்லாம் வந்து சீர்தூக்கி பார்த்து நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நாம் திருந்தணும்னா மனுஷனாக மாறலாம், இல்லைன்னா பத்தோட ஒன்று பதினொன்னா அத்தோட ஒன்று நானும் ஒன்றா முப்பது நாற்பது வயசில் செத்து தொலையலாம். பிறக்கரிய பேர் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக உற்பத்தியான செல்கள், பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இந்த நுண்ணுயிரிகளும் இந்த செல்களும் ஒருங்கிணைந்து இந்த உருவத்தை நமக்கு கொடுத்தது. இதையெல்லாம் மறந்து நாம் அழிவின் பாதைக்கு சென்று நாம் நம்முடைய மனித இனத்தையே அழிக்கப் போகிறோமா அல்லது மனிதத்தை மலரச் செய்து மனிதன் என்பவன் இறைநிலையை உணரப்பதற்காக இந்த பூமியிலே படைக்கப்பட்டவன் என்கின்ற ஒரு மாபெரும் உண்மையை நாம் உணர்ந்து உய்யப் போகிறோமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.